வேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. இது வந்து விநாயகர் துதி பாடல். இது வந்து என்னென்னா, விநாயகர் நமக்கு கொடுத்த அருளை நம்ம மறக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக thanks giving பாடல். வித்தக மறுப்புடைய பெருமாளே, செப்பனை எனக்கருள் கை மறவேனே. வித்தக மறுப்புடைய பெருமாளே, செப்பனை எனக்கருள் கை மறவேனே. பக்கர விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சி எனும் முக்ரதூர கமுனீப பக்குவ மலர் தொடையும் மக்குவது பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடிய முற்றிய பன்னிருதோளும் செய்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பனை எனக்கருள் கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய் பொறி அவல் துவரை இளநீர் வண்டெச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெல்ல ரிப்பல் வகை மிடிப்பல் வகை தனி மூலம் மிக்கடி சிற்கடலை பச்சனமெனக்குள்ளொரு விக்ன சமர்த்தன் எனும் அருளாளி வெற்பக்குடில் அச்சடில வில்பரமரப்பரருள் வித்தகமறுப்புடைய பெருமாளே. வித்தகமறுப்புடைய பெருமாளே, செப்பனை எனக்கருள் கை மறவேனே. வித்தகமறுப்புடைய பெருமாளே, செப்பனை எனக்கருள் கை மறவேனே.